முட்டை ரைஸ் அண்டைக்கு வந்து முட்டை ரைஸ் என்னன்னு சொல்றோம், முட்டை போட்டிருக்கபடியா ஓகே.
பிடிக்கும்.
இதே தனி ரைஸ் சொன்னா சிக்கன் அப்படி வச்சு சாப்பிடலாம்.
அம்மா, எனக்கு முட்டை ரைஸ் விருப்பம் ரொம்ப ரொம்ப. எனக்கு முட்டை ரைஸ் விருப்பம்.
மிளகு போட்டா மிளகு ரைஸ், சிக்கன் போட்டா சிக்கன்.
ஒழுங்கா
அதுதான் மிரக்கறி போட்டா மிரக்கறி ரைஸ், முட்டையா கொஞ்சம் கூட போட்டா முட்டை ரைஸ், சிக்கனை போட்டா சிக்கன் ரைஸ்.
எனக்கு முட்டை ரைஸ்
சிக்கன் ரைஸ்
அது அவ்வளவுதான்
என்ன பிடிக்கும்.
எல்லாத்தையும் ஒண்டா போட்டா மிக்ஸ் ரைஸ்.
Mix rice.
சரி, உப்பு நாங்க போடுறோம் இல்லைன்னு சொல்லுங்க. நாங்க தோட்டம் சரி, நாங்க உப்பு போடுறோம் இல்லை.
நாங்க தோட்டம் செய்து நாங்க உப்பு போடுறதில்ல.
நல்ல சமையல் காரியம்.
சரி, அதுக்கு
நாங்க தோட்டம் உப்பு தோட்டம் வச்சிருக்கோம். உப்பு தோட்டம்.
பிறகு என்ன செய்யற நீங்க? உப்பெல்லாம் போட்டு அவிய விட்டுட்டு
அவிய விட்டுட்டு அந்த பூசணிக்காய் வெட்டி அந்த கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம்.
அது பூசணிக்காய் வெள்ளைக்கறி வச்சிருங்க. சோறு புறா என்ன செய்யறது?
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் வீணா. இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து முட்டை ரைஸ் தான் வந்து செய்து காட்ட போகிறேன். அதாவது வந்து நேற்று வந்து நாங்கள் முட்டை கறியெல்லாம் வச்சு காட்டியிருந்தோம். அது வந்து சதியாக சாரோக்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்றே சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கு வந்து அவைக்கும் சேர்த்து தான் வந்து நாங்கள் ரைஸ் வந்து செய்ய போகிறோம். அவை வந்து இன்றைக்கு வீடியோவுக்கு வர மாட்டோமேன்னு சொன்னால் அவை வெளியே போனதால் ஈவினிங் தான் வந்து சாப்பிட போகிறாங்க. நாங்கள் வந்து இப்போ நான் தான் வந்து சாப்பிட்டு காட்டுவேன் முட்டை ரைஸ் செய்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, அதுக்கு வந்து நாங்கள் பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கோம், என்னெல்லாம் எடுத்து வச்சுக்கோம்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சோறு வந்து வடித்து வச்சுக்கோம். மஞ்சள், ஏலக்காய், கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் போட்டு சோறு எடுத்து வச்சுருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸு, கேரட், இதுதான் வந்து ரைஸுக்கு முக்கியமான ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை எடுத்து வச்சுருக்கிறோம். அடுத்தது வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், எண்ணெய் எடுத்து வச்சுக்கோம். மீதி பொருட்கள் வந்து நாங்கள் செய்யும்போது காட்டுறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடியாக வந்து சட்டி வந்து எடுத்து வச்சுக்கிறோம். எப்படி செய்கிறோம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வந்து நல்லா சூடாகிக்குது. நாங்கள் வந்து தேவையான அளவு எண்ணெயை விடுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போடுவோம். ஓகே, நாங்கள் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, நிறைய பச்சை மிளகாய் போட்டிருக்கோமேன்னு சொன்னால் உரைப்புக்காக வந்து பச்சை மிளகாய் கூடவே போட்டிருக்கோம். இது வந்து நல்லா வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அரைவாசிக்கு வதங்கினதுமே நாங்கள் வந்து கேரட் லீக்ஸ் வந்து போட போகிறோம். ஓகே, இப்போ வந்து அடுத்தது வந்து லீக்ஸு.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டு. ரைஸுக்கு வந்து கேரட் லீவ்ஸ் வந்து நல்லா வதங்க வேணும் வந்து இல்லை ஏன்னு சொன்னால் அது அந்த பச்சை தண்ணியாக இருந்தால் தான் வந்து ரைஸ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கொஞ்சமாக வந்து தூளுப்பு போடுறேன். கொஞ்சம் வதங்கி வர வேணும். இப்போதான் வந்து சதி வந்து வெளியே இருந்து வந்துருக்குது. வந்து அலுவலா போயிட்டு வந்துட்டுது. சதி தான் வந்து எனக்கு வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிது.
என் கேமராமேன் தானே, அப்ப கேமராமேன் சம்பளம் தெரியும் என்ன?
இப்பதான் சஜி வந்தாங்க, என்னோட வீடியோ எடுப்பீங்க.
இப்பதான் இப்ப வந்து வீடியோ எடுக்கிறதுனா இந்த பிள்ளை வடிவா சொல்லிச்சு உங்களுக்கு.
இல்லை இல்லை, மாமி தான் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு நின்னவங்க.
இப்பதான் சஜி
அப்போ அவங்க அங்கே போயிட்டாங்க. அப்போ சதியும் வந்ததால சதி வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு.
ஓகே, ஒரு ஆள் வந்து வெக்கப்படுவா சரியா வீடியோக்கு, அவ கதைக்க மாட்டா, வர மாட்டா.
ஓ, ஆறு அக்கா.
அக்கா அப்ப என்ன செய்ய போறீங்க இப்ப?
இப்போ அடுத்தது வந்து முட்டை தான் போட போகிறோம்.
ஓகே.
என்னன்னு சொன்னால் ரைஸுக்கு இவ்வளோ காணும் தானே.
முட்டை போட போறீங்க. ஓமோ
என்ன சொன்னால் எங்களோட சதி நல்லா சமைக்கும் என்ன.
சாப்பிட்டு நீங்க பாக்கலையா? சாப்பிட்டு ரெண்டு நான் நினைச்சு கொண்டிருக்கேன், நான் நல்லா சமைப்பேன், சாப்பிட்றாக்களும் நல்லா இருக்குன்னு தான் சொல்றவேல். அக்கா அக்கா எப்படி உங்களோட கதை பாத்தீங்களா?
அவங்களோட மனசு கஷ்டப்படாதுன்னு சொல்லுதுல இப்படி
நீங்க இது நல்லா இருந்தா நல்லா இல்லையான்னு சொல்ற இனம்.
ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் இப்போ முட்டை வந்து உடைச்சி வச்சுருக்கோம் தானே, அதை வந்து
முட்டை ரைஸ். அஸ்மி என்ன செய்யறாங்க?
முட்டை ரைஸ் தான்.
எனக்கு வாயிலே வைக்கல, அது மூணு வாயில
வாயில புண்ணா? இப்ப முட்டை ரைஸ் வேணாமா உங்களுக்கு?
வேணுமா? எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு.
சாப்பிடணும் போல இருக்கா? சரி, சித்தி செய்து தருவா, சாப்பிடு பாருங்க.
சதி வந்து செய்யறானுங்க, செய்யறது சரியா
நான் முட்டை ரைஸ் இது வரைக்கும் செஞ்சதில்லை.
செய்யலையா?
இல்லை, சரிதானே? இது மரக்கறி எல்லாம் போட்டு முட்டையெல்லாம் போட்டு அடிச்சு போட்டு என்ன
முட்டை போட்டு முட்டை கொஞ்சம் சரியா இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டு நாங்கள் தானே பிறகு பார்த்து போடலாம். முட்டை வந்து உடைச்சு வேலைக்கு டிஷ்ல வச்சாதான் அது கூடாத முட்டையா இல்லையான்னு தெரியும்.
நல்ல முட்டையாண்டு தெரியும் என்ன?
இல்லாட்டி சரி ரைஸ்.
அதுதான்
இந்த கடை ரைஸ் மாதிரி வருதா என்ன ரைஸ் மாதிரி வருதுன்னு தெரிய போகுது.
என்ன உங்களுக்கு கடை ரைஸ் மாதிரி வரக்கூடாது. கடை ரைஸ் சாப்பிடல அதானே? கடை
இல்ல, கடை வயசுல இப்படி போடுற இல்லை.
இல்ல
போட்டுட்டு சும்மா லைட்டா தான்
ஆ எல்லாத்தையும் போடுவீங்க.
முட்டையை காட்டுறது
எல்லாத்தையும் போட்டு செய்வான்.
முட்டையை காட்டுறது அங்கே அந்த கண்ணுக்கு ரெண்டு மூணு.
முட்டையை பொரிச்சிட்டு தான் அந்த முட்டை ரைஸ் மாதிரி போடுறது.
ஆ
என்னம்மாச்சி?
முட்டையை பொரிச்சிட்டு அதை துண்டு துண்டா நசுக்கிட்டு தான் போடுறது சோறு கூட.
ஆ சரி சரி. ம், அப்படித்தான்
நான் எல்லாமே பழகிட்டேன்.
எல்லாம் பழகிட்டு பிள்ளை. ம்,
அப்ப சஜிக்கு பிரச்சனை இல்லை சமைக்கிறதுக்கு.
சமைக்கிறதுக்கு தாய் என்ன புளிக்கு பிறந்தது பூனை ஆமாண்ட வேறையா
அதுதான்
இல்ல யார் புலி?
அப்படி பழமொழி ஒன்று தெரியுமா? அப்ப நான் வந்து சமையல் தெரிஞ்ச மாதிரி அஸ்மி வந்து அந்த சமையல் கலையில வல்லவா
எனக்கு சமைக்கிறேன் ஆசை.
நீங்க சொல்லக்கூடாதக்கா.
புள்ள வளங்கோன்னு வரைக்கே அவ கல்யாணம் பழகு.
பல இப்பயே பிள்ளைக்கு தெரியும். பிள்ளை என்னென்னமா சோறு காய்ச்சல இருக்கோ சொல்லி காட்டுங்க.
அம்மா நேற்று மாமா வந்தார்ல, அப்ப நான் தான் சமைச்சு கொடுத்தேன் மாமாவுக்கு.
ஓ, சமைச்சு கொடுத்த புள்ள குட்டி பானையில. சரி, சோறு என்னன்னு காய்ச்சறேன்னு சொல்லுங்க.
சோறு தண்ணியும் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அரிசியை கழுவிட்டு ரெண்டு தரம் அப்படியே போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணினா வந்துடும்.
ஆ ஆ
உப்பு போடுற இல்லை பிள்ளை.
உப்பு போட்டு அவியாது.
நல்ல சமையல்,
சரி, உப்பு நாங்க போடுறோம் இல்லைன்னு சொல்லுங்க. நாங்க தோட்டம் சரி, நாங்க உப்பு போடுறோம் இல்லை.
நாங்க தோட்டம் சரி, நாங்க உப்பு போடுறதில்ல.
நல்ல சமையல் காரியம்
சரி, அதுக்கு
நாங்க தோட்டம் உப்பு தோட்டம் வச்சிருக்கோம். உப்பு தோட்டம்
தெரியும்.
பிறகு என்ன செய்யற நீங்க? உப்பெல்லாம் போட்டு அவிய விட்டுட்டு
அவிய விட்டுட்டு அந்த பூசணிக்காய் வெட்டி அந்த கருவேப்பிலையெல்லாம் போட்டு கொஞ்சம்
அது பூசணிக்காய் வெள்ளைக்கறி வச்சிருங்க. சோறு புறா என்ன செய்யறது?
சோறை போட்டுட்டு டிஷ்ஷில் பூசணிக்காய் போட்டுட்டு மாமாவுக்கு தீட்டி விடணும்.
அச்சா புள்ள
அப்ப அஸ்மி எங்களோட சமைக்கும் போல இருக்கு.
சமைக்கும். அஸ்மின் வயசுக்கு இந்த அளவு தெரிஞ்சுக்கணும், எங்கட வயசுக்கு அஸ்மிக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும். அம்மா பழக்கி விடுவேனே நம்மா.
சந்தையில் குட்டி பானை இருக்குதான், அது வாங்கி தரல அப்பா.
அப்பா வாங்கி தரலையா?
குட்டி சட்டி பானை இருக்குதான்.
அது இப்ப நீங்க சமைக்க கூட, இப்ப படிக்கணும் பிள்ளை.
நாளைக்கு ஏதோ என்ன நடக்குது ஸ்கூல்ல?
ம் ம், ஸ்கூல் நடக்க போகுது உங்களுக்கு. ஓகே, என்ன வதங்கிட்டோம்?
வதங்கி கொண்டு இருக்குது. கடவழிய வந்து முட்டைய வேலைக்கே அந்த போடுவாங்கல்ல.
ஆ, முட்டையை விளைய போயிட்டு அதுக்கு பிறகுதான் இந்த ஓ ஓ, ஆமாம் ஆமாம்.
ஓ, அதுக்கு பிறகு போட்டா அந்த கொஞ்சம் பச்சை தண்ணியா வரும்.
இது நீங்க லீக்ஸ் இது கரெக்டெல்லாம் வதக்கி போட்டு போடுறேன்.
ஓ, கொஞ்சம் வதங்கி வந்தா டேஸ்டா இருக்கு.
ம்,
எல்லாரும் வந்து பச்சையா சாப்பிட மாட்டாங்க தானே.
அதுதான்
என்ன
இப்ப வந்து நான் அடுத்தது வந்து கொஞ்சம் உரைப்புக்காக கட்டத்து.
தூள் தூள்
கட்டத்து.
ஏன்னா கொஞ்சம் உரைப்பா செய்தா வேற கறி ஒன்றும் தேவையில்லை தானே.
ஓ, தனியாக ரைஸ் மட்டும் சாப்பிடலாம்.
ரைஸ் மட்டும் சாப்பிடு.
எனக்கு நான் அந்த வாயிலே வைக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு கத்த தூள் விருப்பம் இல்லை.
வாசம் மாதிரி வாசம் மாறி மாதிரி.
வாசம் வருதுதான் வருதுதான்.
எனக்கு முட்டை வாசம் அடிக்குது. உங்களுக்கு என்ன வாசம் அடிக்குதுமா?
எனக்கும் முட்டை வாசம், லீக்ஸ் வதங்கி கரெக்ட் வதங்கி நான் வாசம் அடிக்குது.
எனக்கு ஒரு தனி முட்டை வாசம் தான்.
உங்களுக்கு தனி முட்டை வாசம் தான் அடிக்குதா?
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ரைஸுக்கு மெயினாக போடுற இந்த பவுடர், சொப் பவுடர். இது வந்து உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி போடலாம்.
அடுப்பு இப்படி இஞ்சால போறீங்க, இஞ்சால.
எல்லா சாப்பாடையும் விட ரைஸ் தான் சிம்பிளா செய்யற சாப்பாடுன்னு நினைக்கிறேன்.
உண்மையா தான் டக்குன்னு எல்லாத்தையும் போட்டு போட்டாச்சு, வதக்கியாச்சு.
நிறைய மரக்கறியும் தேவையில்லை தானே, கேரட் லீக்ஸும் தான்.
அதுதான்.
ஓகே, இந்த டைம்ல வந்து நாங்க வந்து அந்த சோறு எடுத்து வச்சிருக்கிறோம் தானே, அது வந்து போட போறோம்.
மஞ்சள் சோறு. ஓகே, இப்போ வந்து சோறையும் போட்டாச்சு.
எல்லாத்தையும்
அப்படியே சோறா ரைஸா சோறா?
என்ன இங்கிலீஷ்ல ரைஸ்,
தமிழ்ல சோறு.
தமிழ்ல சோறு.
இது குலசாதம்.
என்னது என்ன நீங்க?
குலசாதம் இப்படி செய்யறல
ஆக அப்புறம் அப்ப பிரவீனாட ரைஸம் நக்கல் அடிக்கிறா.
இல்ல, இப்ப தான் சாப்பிட கொடுக்க போறேன். அடுத்த கட்டம் செல்லாக்கா செய்ய விடுவோம் ரைஸ்.
செய்ய விட்டு விடுவோமோ?
அது சோறா இல்ல குலசாதமான்னு பாத்துருவோம்.
என்னென்ன வா வேற வா செமையா செய்யலாம்.
அது செமையா செய்யலாம்.
ஆமா, சொல்ல ஈஸி. அவாக்கு என்ன சொல்றது, நாங்க செஞ்ச எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். தான் செஞ்சா மட்டும் நல்லா இருக்கும்.
ரைஸ் வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது. கடைசியா வந்து ஒரு அறுவை இருக்கு.
என்ன கடைசியா வந்து ஏதோ இருக்கா?
அது ரக்கைக்கு முதல் செய்யறது செய்யும் போது பாருங்க.
என்ன வித்தியாசமா இருக்கு?
அதான் நான் குலசாதம் பண்றேன்.
உண்மையா எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல. இதுக்கு பிறகு என்ன செய்யறாண்டு
இன்றைக்கு இந்த கதைக்காக செல்லாக்காக தான் இது சாப்பிட கொடுக்குறதா?
கடைசியா குலசாதம் தான்.
என்னது பாப்போம், கடைசியா செய்ய காட்டுறான் பாப்போம்.
அது வளமை எல்லாரும் செய்யறதுதான்.
கருவேப்பிலை போடுறதப்பா, கருவேப்பிலை
இல்ல.
இல்ல கருவேப்பிலை இல்ல, இதுதான் போட போறோம். எதுன்னு சொன்னா மிளகு வந்து போட போறோம்,
மிளகு.
அடடா.
மிளகு தூள்.
ஆ ஆ ஆ மிளகாத்தூள்
இந்த ரகசியம் இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாத.
சரியா? ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா
நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சா?
அச்சுதான் சித்தி சமைக்கிறத விரும்பி சாப்பிடு.
நேற்று முட்டை குழம்பு வச்சா என்னவா
ஓகே, இப்போ வந்து மிளகு தூள் போடுறோமா?
ம்.
முழுவதும் வேணும்.
ஆ வேணாமா,
அச்சு உரைப்புக்காக வேணாம்,
கொஞ்சம் போட்டுட்டீங்களா?
கொஞ்சம் தான் போட்டிருக்கு.
கொஞ்சம் தான் போட்டிருக்குது. கடைசியா மிளகு தூள் போட ஒரு நல்ல வாசமா இருக்கு.
எனக்கே வாய்
ம் ம்.
இந்த வெட்டு சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கா?
வாய் எறிகிறதாக தூரம் போட்டுல ஆண்டு சாப்பாடு சூப்பர்.
ஓகேயா?
ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி வந்திருக்கேன்னு.
வந்திருக்கண்டு.
ஓகே, ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸ் வந்து ரெடி ஆயிட்டு அச்சுதான் வந்து வெகு விரைவாக சாப்பிட்டு கொண்டு பிள்ளைக்கு சமையல் பிடிச்சிருக்கா?
அஸ்மி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சித்தின சமையலை பாராட்டுறதா எஸ்பி மட்டும்தான்.
அஸ்மி அஸ்மி எல்லா சமையலுமே நல்லா தான் இருக்கும். நல்லா
ஓகே, இப்போ சஜிதா வந்து சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்க போறோன்னு சொல்ல போறா. நான் சாப்பிட்டு பார்ப்போம்.
எனக்கு தெரியும் தானே, நேற்று வேலையில வந்திருக்கிறோம் ரைஸ் சாப்பிட்றதுக்கு.
நானே செய்துட்டு நானே நல்லா இருக்கேன்னு சொல்லலாதானே.
அப்படிதான் நான் செஞ்சுட்டு நானே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நானாக்கள் சொல்லிக்கலாம். உண்மையா நல்லா இருக்கு. ஏலக்காய் போட்டுனீங்களோ?
ஏலக்காய் வந்து சோறுக்கு போட்டது.
அதான் கடி வருது. உண்மையா கடி வருது.
உண்மையாவே சோறுக்கு போட்டு வடிச்சது.
அங்கால இருந்து ஒரு ஆள் சிரிக்குது, ஏலக்காவே போடல சிரிக்கிறா. நான் ஏலக்காய் கடிப்படுது.
நான் ஸ்டார்டிங்கே வந்து சொன்னான் ஏலக்காய் ரொம்ப கருவேப்பிலையெல்லாம் போட்டு
அப்படி நீ பாட்டு ஏ ஆரமா சோறு போட்டது நீங்கள சோறு போட்டது ஏலக்காய்
இல்ல, சோறுக்கு ஏலக்காய் போட்டோம்.
ஏலக்காய் போட்டது. அதாலதான் வந்து நல்ல வாசமா இருக்குது நான் சோறு.
நல்லா இருக்கு.
ஓகே, இது வந்து ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்லி பேஸ்ட்டு அதெல்லாம் வந்து செய்து சாப்பிட நல்லாவே இருக்கும்.
அம்மா நல்லா இருக்குல்ல?
அடுத்தது வந்து சிக்கன் லெவல் எல்லாருக்கும் பிடிச்ச என்ன சதி?
சூப்பரா இருக்கும். அதான் முட்டை ரைஸ் அண்டைக்கு வந்து முட்டை ரைஸ் என்னன்னு சொல்றோம், முட்டை போட்டிருக்கபடியா ஓகே.
எனக்கு முட்டை ரைஸ் தான் பிடிக்கும்.
இதே தனி ரைஸ் சொன்னா சிக்கன் அப்படி வச்சு சாப்பிடலாம்.
அம்மா எனக்கு முட்டை ரைஸ் விருப்பம் ரொம்ப ரொம்ப. எனக்கு முட்டை ரைஸ் விருப்பம்.
மிளகு போட்ட மிளகு ரைஸ், சிக்கன் போட்ட சிக்கன்.
அதுதான் மிரக்கறி போட்டா மிரக்கறி ரைஸ், முட்டையா கொஞ்சம் கூட போட்டா முட்டை ரைஸ், சிக்கனை போட்டா சிக்கன் ரைஸ்.
எனக்கு முட்டை ரைஸ்
சிக்கன் ரைஸ்
அது அவ்வளோதான்
தான் பிடிக்கும்.
எல்லாத்தையும் ஒண்டா போட்டா மிக்ஸ் ரைஸ்.
மிக்ஸ் ரைஸ், அவ்வளோதான் வந்து வித்தியாசம். ஓகே, ரைஸ் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு.
உண்மைதான்,
இது மாதிரி வந்து நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். வேற என்ன,
உண்மையா நல்லா இருக்கு. இன்னைக்கு வீணா செஞ்ச முட்டை ரைஸ்
இன்றைக்கு வந்து நான் செல்லாக்காக்கு தான் கொடுக்க போறேன்னு சொன்னா குலசோறு.
செல்லாக்கா சாப்பிடாட்டியும் இன்னைக்கு நாங்க தீத்தி அள்ளி அடைச்சிடுவோம் வாய்க்குள்ள.
ஏன்னு சொன்னா என்ன சொன்னவா குலசோரா, குலசோறுன்னு சொன்னவா.
ஓ, இது குலா சோறா
அடுத்த முறைக்கு செல்லாக்கா வந்து ஒரு சாப்பாடு வந்து செய்து நாங்க சாப்பிட்டு பார்க்க போறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையா தான்
அவங்களோட வீட்டை போய் அவங்க சமைச்சு தருவாங்க, நாங்க அவங்களோட
சாப்பிடுவேன்.
அவங்க டேஸ்டா சமைப்பாங்க.
வீட்டை சாப்பிடுவோம்.
அவங்க உருளைக்கிழங்கு கறி இறைச்சி கறி மாதிரி வைப்பாங்க.
அப்படியா? அப்ப சரி, ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு தான் பார்க்கணும் நாங்கள்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் வீணா
பாய்.
நீங்க?
அஸ்மி.
நான் வாசினி.
நான் உங்க சஜி.
பாய்.
பாய்.
பாய்.